போடுறானா இல்லையா அண்ணாமலை இப்போ? ஏன்னா அவன் தான் சொன்னான் அந்த மாதிரி நான் செருப்பு போட மாட்டேன் இந்த ஆட்சி அகற்ற வரைக்கும். ஆனா டெல்லியில பார்த்தேன் ஷூ போட்டுன்னு ஏதோ ஒரு மந்திரி கூட போயிட்டு இருந்தான். இவன் அண்ணாமலை என்ன சொல்றான்னு கேட்டா, அது ஒன்றிய அரசு திட்டம் நாங்க தான் இழுத்து பண்ணோன்றான். ஏன்டா வாயில அப்பா சாமி டே தம்பி, முதலமைச்சர் தளபதி ஸ்டாலின் ஸ்டிக்கர் ஒட்டிக்கிறாரு, நாங்க கொண்டு வர திட்டத்தெல்லாம் எங்க திட்டம் எங்க திட்டம் எங்க திட்டம்னு ஸ்டிக்கர் ஒட்டிக்கிறாருன்னு இவன் அண்ணாமலை இருந்தாலும் அந்த தம்பி பேசுறான். ஒன்றிய கவர்மெண்ட்டை எதிர்த்து எடப்பாடி நீங்க என்ன பண்ணிருக்கீங்க? அவங்களுக்கு இருக்கிற புகழ நம்ம வாங்கிக்கிறோமா, நம்ம காப்பி அடிக்கிறோமா? அது குஷ்பூ சொல்லுது. அம்மா குஷ்பூ, நான் ஒண்ணு சொல்றேன், நீ எல்லாம் பேசாத. Maichennai 360 YouTube channel நேயர்களுக்கு குடியாத்தம் குமரனின் பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த விளக்கு அணியும் பொழுது கொஞ்சம் நின்று நல்லா எரியுமா, ஏன்னா அது அணைய போகுது, கொஞ்சம் நின்று நல்லா எரிஞ்சு அப்புறமா அணையுமா. அந்த மாதிரி இந்த பைத்தியக்காரன் தெருவில் சாட்டை அடிச்சு பாரு, ஏதோ ஒரு சாமியார் சாட்டையில் அடிச்சுக்கிட்டா காலில் செருப்பு போடாதடா, பச்சை வேஷ்டி கட்டிக்கின்னு பழனிக்கு போ, பாத யாத்திரை போன்னு சொல்லிட்டான். அதுக்கு இவன் அந்த பச்சை வேஷ்டி கட்டிக்கின்னு சாட்டையால் அடிச்சுக்கின்னு செருப்பு போடாம பாத யாத்திரை போறதை அப்படியே அரசியல் பண்ணிட்டான். அரசாங்கத்தை எதிர்க்கிறோம், இந்த மாதிரி வந்து இந்த கவர்மெண்ட் போற வரைக்கும் செருப்பு போடுறது இல்லை நல்லா அந்த செருப்பு போடுறோம் இல்லையா அண்ணாமலை இப்போ? ஏன்னா அவன் தான் சொன்னான் அந்த மாதிரி நான் செருப்பு போட மாட்டேன் இந்த ஆட்சி அகற்ற வரைக்கும். ஆனா டெல்லியில பார்த்தேன் ஷூ போட்டுன்னு ஏதோ ஒரு மந்திரி கூட போயிட்டு இருந்தான். அந்த பைத்தியக்காரன் இல்ல, அவனை தூக்கு போறாங்களாமா இப்போ. சரி, அதான் கட்சி விஷயம் ஒன்னுல. இப்ப இந்த டங்ஸ்டன் இது ஒரு பெரிய பிரச்சனை. இந்த டங்ஸ்டனை வந்துட்டு இது மத்திய அரசு உடைய திட்டம். அது யாருன்னு கேட்டீங்கன்னா அதானி குரூப்ஸ் அவங்க தான் அந்த டங்ஸ்டன் அந்த குவாரி மதுரை பக்கம். தலைவர் தளபதி அதை ஒரு நிரந்தரமா தடை போட்டார், சட்டமன்ற தீர்மானம் போட்டு அது டங்ஸ்டன் வந்துட்டு மூடி இழுத்து மூடி நிரந்தரமா தடை போட்டு அதுக்கு அந்த மக்கள் கூப்பிட்டு தலைவர் தளபதிக்கு பாராட்டெல்லாம் நடத்தினாங்க. அது உங்களுக்கு எல்லாம் நல்லா தெரியும். இந்த டங்ஸ்டன்ன்றது எப்போ வந்துச்சுன்னு கேட்டா அதிமுக ஆட்சியில் வந்துச்சு. எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சராக இருக்கும்போது தான் இந்த டங்ஸ்டன் வந்தது, அந்த அந்த குவாரி. அது அப்போ இவங்க எதுவுமே கண்டுக்காம விட்டாங்க. ஏன்னா இவங்க தான் எப்பவுமே மோடி கவர்மெண்ட்டுக்கு லேபர் ஆபீஸ் பாய் ஆச்சு எடப்பாடி பழனிசாமி ஏடிஎம்கே கவர்மெண்ட். அப்போ பயந்துன்னு சும்மா ஆயிட்டாங்க, எதுவும் பேசாம. அதை வந்து தீர்மானம் போட்டார் எடப்பாடி சட்டமன்றத்துல முதலமைச்சர், டங்ஸ்டன் மூணும் டங்ஸ்டன் வந்து ரத்து பண்றோம்னு சொல்லி. இல்ல, ஆனா இது மக்களுடைய ஆர்ப்பாட்டம் போராட்டம் பெரிய லெவல்ல வந்துச்சு. அந்த டங்ஸ்டன் மதுரை பக்கத்துல மறைமுகமா அரசாங்கமே ஆதரவு தான், ஓப்பனா சொல்றேன் நான், போராட்டம் பண்ணுங்க ஆர்ப்பாட்டம் பண்ணுங்க பண்ணி இதனால மக்கள் அங்க பாதிக்கிறாங்க, மக்கள் விரும்பலன்னு சொல்லி தலைவர் தளபதி அவர்கள் கடுமையான முயற்சி எடுத்து அதை எதிர்த்து சட்டமன்றத்தை தீர்மானம் நிறைவேற்றிட்டார். டங்ஸ்டனுடைய அந்த திட்டத்தை ரத்து செய்கிறோம், அது தமிழ்நாட்டில் அமுல்படுத்த முடியாதுன்னு சொல்லி சட்டமன்றத்தை தீர்மானம் நிறைவேற்றி அதை இழுத்து மூடியாச்சு நிரந்தரமா. இனி டங்ஸ்டன் அந்த குவாரி அது எதுவும் கிடையாது. அதுக்கு மக்கள் மகிழ்ச்சியா கூப்பிட்டு தலைவர் தளபதி எல்லாம் பாராட்டினாங்க.
அது உடனே எடப்பாடி சொன்னார், அது நாங்க தான் அதை வந்து இழுத்து முன்னா. எடப்பாடிக்கு வாயில பொய் தவிர வேற எதுவும் வராது. பொய்யிலே பிறந்த பொய்யிலே வளர்ந்த புலவர் பெருமாளை யாருன்னு கேட்டா அதிமுக பொதுச்செயலாளர் எடப்பாடி பழனிசாமி. என்ன அவர் அரசியல் எதிர்காலமே கேள்விக்குறியா இருக்குது. அதனால அவர் எது பண்ணாலும் நாங்க தான் பண்ணோம், நாங்க தான் பண்ணோம், நாங்க தான் பண்ணோம், நாங்க தான் பண்ணோம், நாங்க தான் பண்ணோம் மாதிரி டங்ஸ்டன் இழுத்து போனது காரணம் நாங்க தான். ஏன் ஆட்சியில நாங்க இருக்கிறோம், உன் ஆட்சியில் நடந்துச்சு, நீ ஆதரவு கொடுத்த, நீ தான் bjp க்கு ஜாலராட்சி வந்து bjp பார்த்து பயந்து டேபிள் கல்ல ஒளிஞ்சு கிடந்த ஆள் தான் எடப்பாடி பழனிசாமி. டேபிள் கீழே ஒளிஞ்சு போய் சசிகலா காலில் விழுந்து முதலமைச்சரான எடப்பாடி பழனிசாமி bjp பார்த்தா பயந்து போய் டேபிள் கீழே ஒளிஞ்சு இருந்தது. அப்புறம் நீ எங்க போய் டங்ஸ்டன் எதிர்க்கிறது? டங்ஸ்டனை எதிர்த்து தைரியமா ஆண்மையோடு அரசியல் அதை இழுத்து மூடினார். மோடி எதிர்த்து, bjp கவர்மெண்ட் எதிர்த்து தலைவர் தளபதி அவர்கள். அதுக்கு அந்த மக்கள் பாராட்டினாங்க. அதுக்கு இவன் அண்ணாமலை என்ன சொல்றான்னு கேட்டா, அதை ஒன்றிய அரசு திட்டம் நாங்க தான் இழுத்து பண்ணோன்றான். ஏன்டா வாயில அப்பா சாமி டே தம்பி, டங்ஸ்டன் உங்களுது, அது உங்க திட்டம் தான். ஆனா இழுத்து முன்னது யாரு? திராவிட மாடல் அரசு முதலமைச்சர் தலைவர் தளபதி அவர் தான் இழுத்து மூடினார். அத்தை சட்டமன்றத்தில் தீர்மானம் போட்டு இழுத்து மூடினாரு. அந்த டங்ஸ்டன் திட்டத்தை நாங்க இழுத்து மூடுவோம், கவலைப்படாதீங்க மதுரை மக்கள்னு பல முறை பேசியவர் நாளைய தமிழகம் வாலிப கலைஞர் துணை முதலமைச்சர் மாண்புமிகு அண்ணன் உதயநிதி ஸ்டாலின். அது எங்க திட்டம், நாங்களே தான் மூட்டோம். ஆனா வந்து ஸ்டிக்கர் ஒட்டிக்குது. அது வந்து திமுக கவர்மெண்ட் ஸ்டிக்கர் ஒட்டிக்குது, திராவிட மாடல் ஸ்டிக்கர் ஒட்டிக்குது, முதலமைச்சர் தளபதி ஸ்டாலின் ஸ்டிக்கர் ஒட்டிக்கிறாரு. நாங்க கொண்டு வர திட்டத்தெல்லாம் எங்க திட்டம், எங்க திட்டம், எங்க திட்டம்னு ஸ்டிக்கர் ஒட்டிக்கிறாருன்னு இவன் அண்ணாமலை இருந்தாலு அந்த தம்பி பேசுறான். என் தம்பி, நீ சாட்டில நீ அடிச்சுக்கணும் இல்ல, அது நீ அடிச்சுன்னு கூடாது. சாட்டியில என்ன சொல்றது, சாட்டில நீ அடிச்சுன்னு இருக்கக்கூடாது. சாட்டியை நீ இன்னொருத்தர்கிட்ட கொடுத்துருக்கணும். இன்னொருத்தர்கிட்ட கொடுத்துக்கிறத விட திமுக எங்க அண்ணன் உதயநிதி, நாளைய தமிழகம் எங்க அண்ணன் உதயநிதி படைவரசுல பணியாற்றான் பாரு என் தம்பி இளைஞரணியில, அந்த ஒரு 22 23 வயசு பையன் கையில சாட்டையை கொடுத்து என்ன சாட்டையால அடுறா என்று சொல்லிருந்து அவன் உன்னை அடிச்சிருந்தான்னு வச்சுக்கோ, அப்ப சாட்டை அடி என்ன என்னன்னு தெரிஞ்சிருக்கண்டா அவனுக்கு. சாட்டை அடி அண்ணாமலை இவனே 6 அடி அடிச்சுக்கிறான். ஏன்னா ஜோசிக்காரன் 6 அடி தான் அடிச்சுக்க சொன்னான். மண்டை எதனா குழம்பு போச்சா? எந்த ஒன்றிய அரசு திட்டத்துக்கு நாங்க ஸ்டிக்கர் ஒட்டி இருக்கிறோம்? எங்களை பார்த்தாண்டா எல்லாம் காப்பி அடிக்கிறோம். நாங்க யாரையும் காப்பி அடிக்க தேவையில்லை. நாங்க ரேங்க் ஸ்டூடெண்ட், திராவிட மாடல் அரசு ரேங்க் ஸ்டூடெண்ட், திராவிட மாடல் அரசின் நாயகன் தலைவர் தளபதி நம்பர் 1 ரேங்க் ஸ்டூடெண்ட். ஸ்டேட் லெவல்ல ரேங்க் இல்ல, ஆல் இந்தியா லெவல்ல நம்பர் 1 ரேங்க் ஸ்டூடெண்ட். அதனாலதான் அவர் இந்தியாவின் சிறந்த முதல்வர், முதன்மை முதல்வர். ரேங்க் ஸ்டூடெண்டா இருக்கிற எங்க தலைவர் தளபதி என்னத்துக்கு அவரு போய் இன்னொருத்தரை பார்த்து காப்பி அடிக்கணும், அவர் நான் ஸ்டிக்கர் எங்களை பார்த்தாண்டா இன்னொருத்தன் காப்பி அடிக்கணும், எங்களை பார்த்தாண்டா இன்னொருத்தர் ஸ்டிக்கர் அடிக்கணும். இன்னைக்கு இந்தியா முழுவதும் எங்கெல்லாம் பாஜகவின் ஆட்சி நடைபெறுகிறதோ உங்களுடைய திட்டம் என்ன? தலைவர் தளபதியினுடைய திட்டத்தை தான் நீங்க காப்பி அடிச்சு ஸ்டிக்கர் விட்டுருக்கீங்க. இலவச பேருந்து பயணமா இருக்கட்டும், மகளிர் உதவித்தொகையா இருக்கட்டும், etcetera and etcetera, all the achievements in our Dravidian model எல்லாமே யார் காப்பி அடிச்சுன்னு கேட்டா நீ bjp கவர்மெண்ட், நீ தான் காப்பி அடிச்சு ஸ்டிக்கர் விட்டுருக்கீங்க. சந்தோஷம் தான். ஏன்னா எங்கனால இன்னைக்கு பிற மாநில மக்கள் நல்லா இருக்கிறாங்கன்னு கேட்டா எல்லா முதலமைச்சருக்கும் எங்க தலைவர் தளபதி ரோல் மாடல் சொன்னா யார் காப்பி அடிக்கிறது, யார் ஸ்டிக்கர் ஒட்டுறது சொல்லுங்க? நாங்க காப்பி அடிக்கிறோமா, நாங்க ஸ்டிக்கர் ஒட்டுறோமா? இந்த டங்ஸ்டன் விவகாரத்துல எடப்பாடி பழனிசாமி எல்லாம் பேசவே கூடாது. நான் ரொம்ப மரியாதை சொல்றேன் அவருக்கு. ஒன்றிய கவர்மெண்ட்டை எதிர்த்து எடப்பாடி நீங்க என்ன பண்ணிருக்கீங்க சொல்லுங்க? இந்த டங்ஸ்டனை இன்னைக்கு இழுத்து மூடணும்னா ஒன்றிய கவர்மெண்ட்டை எதிர்த்து இழுத்து மூடி இருக்கிறோம். நீங்க எங்க இழுத்து மூடுனீங்க? சும்மா தானே இருந்தீங்க. இது வரைக்கும் ஒன்றிய கவர்மெண்ட் எதிர்த்து ஒரு ஸ்டேட்மெண்ட் எடப்பாடி பழனிசாமி நீங்க வெளியிட்டு இருக்கீங்களா? நீங்க சிஎம் இருக்கும் சரி சரி அப்போடுங்க. இப்ப அப்ப ஆட்சியில இப்போ முடியாது, ஏன்னா தூக்கி உள்ள போட்டுருவான். கொடநாடு கொலை வழக்கு அவன் கையில் எடுப்பான், எல்லாத்தையும் கையில் எடுப்பான். அதனாலதான் பயந்து போய் நடுங்கி போய் எடப்பாடி பழனிசாமி இப்போ டவுசர் லூஸ் ஆகி bjp நாங்க கூட்டணி வரணும்னா bjp தலைவரை மாத்து, அதனாலதான் bjp தலைவரை மாத்த போறாங்க. இப்ப அண்ணாமலை சொல்ற ஸ்டிக்கர் ஓட்டுறாங்கன்னு எங்களை பார்த்து சொல்றேன் இல்ல, காப்பி அடிக்கணும்னு எங்களை பார்த்து சொல்றேன் இல்ல, அண்ணாமலை சொல்றேன். உன்னை தூக்க போறது காரணமே அதுதான். அது யாரோ தமிழிசை சவுந்தரராஜனும் வானதி சீனிவாசனும் யாரோ பேரெல்லாம் சொல்றாங்க. ஆனா ஒண்ணு நான் அண்ணாமலைக்கு சொல்றேன், பாஜக சொல்றேன், அந்த அக்கா தமிழிசை சவுந்தரராஜனை போட்டிங்கன்னு வச்சுக்கோ, உலக அழகி உள்ளூர் கெழுவி அப்படியே ட்ரைனேஜ் அரசு மாதிரி அப்படியே இப்படி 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 வந்து எங்க அண்ணன் சீமான் எங்களுக்கு ஆதரவாக இருக்கிறார்கள், எங்க அண்ணன் சீமான் எங்களோட சேர்ந்து பெரியார் எதிர்ப்பார்கள், எங்களுக்கு மகிழ்ச்சியாக இருக்கிறது, அப்படியே இப்படி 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 வராங்க பாரு. அவங்கள போட்டிக்கு நான் தமிழ்நாடு பாஜக தலைவரா அண்ணாமலை நல்ல கண்டென்ட்ரா எங்களுக்கு தினம். அந்த அம்மா ஒரு இன்ச்சு நடந்தா கண்டென்ட் எங்களுக்கு. அது சொல்லுது நாங்க காப்பி. இதுல இந்த குஷ்பூ அது என்ன எத்தனோ வருஷமா கண்ணகி பத்தினியாவே கதாமே, அது என்ன சொல்லிச்சது? நம்ம இவரு தான் நல்லா பேசினார்ப்பா, அண்ணன் சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி தான். நான் ஒரு கற்புக்கரசி ரைட் இருந்து போவேன், சரி வேணா விடு, என் வாய் சும்மா இருக்கிற சாமி என்ன அது சொல்லுது. அது எப்பவுமே வந்துட்டு மதுரையில பாராட்டு நடத்துறாங்களே இந்த டங்ஸ்டன் ரத்து பண்ணதுக்கு மக்கள், அந்த கிராமத்து மக்கள்லாம் சேர்ந்து முதலமைச்சர் ஸ்டாலினுக்குன்னா என்னவோ என்னவோ வாக் கேட்டோ கேட்ச் கேட்டோ அது என்ன சொல்லிச்சு, அது சரி ஞாபகம் இல்லை எனக்கு. அந்த வீடியோ தேடி பார்த்தேன் கிடைக்கல. அவங்க அப்படிதான் walk cat catch cat cat cat, அதாவது நம்ம ஸ்டிக்கர் ஒட்டுறோமா, அவங்களுக்கு இருக்கிற புகழை நம்ம வாங்கிக்கிறோமா, நம்ம காப்பி அடிக்கிறோமா? அது குஷ்பூ சொல்லுது. அம்மா குஷ்பூ, நான் ஒண்ணு சொல்றேன், நீ எல்லாம் பேசாத. என்ன சொல்றது, நீ எல்லாம் பேசாத. நீ எல்லாம் பேசுனா நாங்க எல்லாத்தையும் பேச வேண்டியதா இருக்கும். நீ என்ன வேணாலும் பேசினா, உன்னை பேசினா மட்டும் இந்த மகளிர் ஆணையத்துல போயிட்டு சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி மேல கம்ப்ளைண்ட் கொடுப்ப, நடிகை வித்யா கூட்டிட்டு போய் gudiyattam kumaran மீது கம்ப்ளைண்ட் கொடுப்ப. ஆனா நீ என்ன வேணாலும் பேசலாம், அந்த தகுதியெல்லாம் நீ இழந்துட்ட. என்ன சொல்றது, நீ எல்லாம் பேசக்கூடாது. அப்புறம் நீ பேசுனீன்னா கவர்மெண்ட்டை பத்தியோ முதலமைச்சரை பத்தியோ நீ பேசணும்னு வச்சுக்கோ, கிளி கிளின்னு கிழிச்சு எடுத்துருவேன். நீ மகளிர் ஆணையத்துக்குன்னா போ, எங்கன்னா போ. நீ வந்து டங்ஸ்டன் மேட்டர்ல சிஎம் வந்துட்டு நீ சொல்ற, அவர் என்ன காப்பி கேட்டு வாட்ச் கேட்டு என்ன சொல்லிச்சு. அதாவது வந்து நம்ம ஸ்டிக்கர் ஓட்டுறோம், நம்ம காப்பி அடிக்கிறோம், அவங்களுக்கு வந்த பெருமையை நம்ம ஏத்துக்கிறோம், ஒன்றிய அரசு வர வேண்டிய பெருமையை நாங்க தான் பண்ணோம், நம்ம ஏத்துக்கிறோன்ற மாதிரி இந்த பொம்பளை பேசுது. என்ன பின்னால கச்சேரி வச்சுக்கிறேன். எனவே இந்த டங்ஸ்டன் மேட்டர்ல வந்துட்டு தளபதியினுடைய பெரும் முயற்சியால் மக்களை மதித்து, மக்களின் போராட்டம் ஆர்ப்பாட்டத்தை மதித்து அதை வந்து நிரந்தரமா சட்டமன்றத்துல ஒன்றிய அரசை கடுமையாக எதிர்த்து ஆண்மையோடு அதை ரத்து செய்து விட்டார். மக்களின் போராட்டத்திற்கு மதிப்பளித்து தலைவர் தளபதி அவர்கள். எனவே அந்த மக்கள் அழைத்து நேற்றைக்கு மதுரையிலே தலைவர் தளபதி அவர்களுக்கு பாராட்டு நடத்தினார். அதை பார்த்தா இவங்களுக்கு பல ஒளி இவங்களுக்கு இது பொறுத்துக்க முடியல bjp காரங்களுக்கு. எடப்பாடி என்னடா நம்ம எப்படின்னா டேமேஜ் பண்ணலாம்னு பார்த்தா இவர் அப்படியே மேல மேல போயினே இருக்காரு, முதலமைச்சர் மேல மேல போயினே இருக்கிறாரு அப்படின்னு சொல்லி அவருக்கு டவுசர் லூசு. இதுல அண்ணாமலை போற காலத்துல நான் சொல்றான் ஸ்டிக்கர் ஒட்டிக்கிறாங்க, ஸ்டிக்கர் ஒட்டிக்கிறாங்க, ஸ்டிக்கர் ஒட்டிக்கிறாங்க, ஸ்டிக்கர் ஒட்டி. ஆனா ஒண்ணுடா தம்பி அண்ணாமலை, உன்னை பாஜக தலைவர் எடுத்தா எனக்கு ஒரு வருத்தம் தான், எனக்கு ஒரு வருத்தம் தான். ஏன்னா எங்களுக்கு பாலிடிக்ஸ் பண்றது கொஞ்சம் நல்லா இருந்தது, எங்களுக்கு இந்த பாலிடிக்ஸ் பண்றது கொஞ்சம் நல்லா இருந்ததுடா தம்பி அண்ணாமலை. நீ இருக்கும்போது உண்மையிலே நீ இருந்தீன்னா நல்லா இருக்கும், நீ எதுனா ஒண்ணு பேச, நாங்க ஒண்ணு பேச, நல்லா இருந்தது. ஆனா என்ன பண்றது, பாஜக அவன் தலையை அவனே மண்ணை வாரி கொட்டிக்கிற மாதிரி. ஏதோ நீ ஒருத்தர் இருக்கும்போது ஏதோ சுற்றி நின்ற, ஏதோ தமிழிசையோ வானதி சீனிவாசனோ இன்னொருத்தர் பேர் யார் பேரோ சொல்றாங்க, ஒரு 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 ஆண் தான் கோயம்புத்தூர்ல. ஆனா எனக்கு என்னன்னு கேட்டா தமிழிசை அந்த அக்காவை பாஜக தலைவரை போட்டா சூப்பரா இருக்கும். எந்த காமெடி சீனும் எதுவும் வடிவேல் காமெடியோ, செந்தில் கவுண்டமணி காமெடியோ, பரோட்டா சூரி காமெடியோ, யோகி பாபு காமெடியோ, எந்த காமெடி பார்க்க தேவையில்லை, எந்த படம் பார்க்க தேவையில்லை, எந்த என்டர்டைன்மெண்ட் தேவையில்லை. எங்க அக்கா தமிழிசை சவுந்தரராஜன் சும்மா உலக அழகி, உள்ளூர் கிழவி, ரைனோசரசஸ் பிளாக் ரைனோசரசஸ் சும்மா ரோஸ் பவுடர்லாம் போட்டுனேன். அப்படி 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 எங்க அக்கா வந்து சீமான் இருக்கிறார், நாங்கள் கேட்கிறோம், நாங்கள் உதயநிதி ஸ்டாலினை பார்த்து கேட்கிறோம், உதயநிதி ஸ்டாலின் உனக்கு என்ன முகவரி இருக்கிறது, நீ வந்து கலைஞருடைய பேரப்பிள்ளை, ஸ்டாலினுடைய மகன் தோற உனக்கு என்ன வேற முகவரி இருக்கிறதுன்னு கேட்கிற பாரு. அதுக்கெல்லாம் நாங்க வெற்றி சேர்த்து கேட்டா அவரை பார்த்து கேட்குது தமிழிசை உனக்கு என்ன முகவரின்னு. தமிழ்நாட்டுக்கே முகவரி எங்க அண்ணன் உதயநிதி ஸ்டாலின்.
உனக்கு முகவரி கலைஞர் தளபதின்னு தமிழிசை உலக அழகி உள்ளூர் கேள்வி எங்க அக்கா நீ சொன்ன இல்ல, தமிழ்நாட்டுக்கே முகவரி. டெல்லியில பாக்குறான், அதை பாடுறா ஒரு தலைவன் வளர்ந்தவரான் உதயநிதி ஸ்டாலின், கலைஞர் பேரப்பிள்ளை, தளபதி ஸ்டாலினுடைய வீரப்பிள்ளை, தனித்தன்மையா வளர்ந்தவர், அரசியல் சுயம்பு உதயநிதி ஸ்டாலின். ஒரு லீடர் இந்தியாவில உருவாராருன்னு சொல்லி தமிழ்நாட்டுக்கு முகவரி. உனக்கு யாருமா முகவரி? உனக்கு யார் முகவரி? ஆமா, தாத்தா அப்பந்தான் முகவரி. அவர் தாத்தா எல்லாருக்கும் முகவரி. முகவரி என்ன? இன்ஷியல் தானே, இன்ஷியல் தானே. ஸ்டாலின் எஸ் உதயநிதி, அவங்க அப்பா முகவரி, தாத்தா முகவரி, எல்லாருக்கும் முகவரி அதான். உனக்கு உனக்கும் அப்பா இருக்கிறாருல, மரியாதைக்குரிய ஐயா குமரி ஆனந்தனார், குடியாத்தம் இருக்கிற மாதிரி கேள்விப்பட்டோம் உங்க காலேஜ்ல. உனக்கு என்ன பெருமை? உங்க அப்பா தான் உனக்கு முகவரி. ஒரு தமிழிசைன்னு யாருக்கும் தெரியாதே. மிகப்பெரிய தமிழறிஞர், வணக்கத்துக்குரிய போட்டுதலுக்குரிய மரியாதைக்குரிய ஐயா குமரி ஆனந்தனுடைய பொண்ணு அன்றதுதான் உனக்கு முகவரி. எனவே இப்ப நீ தமிழிசை, குஷ்பூ, அப்புறமா அந்த மென்ட்ல அந்த சாட்டை செருப்பு அண்ணாமலை, நீங்க எல்லாம் சொல்றீங்கல்ல டங்ஸ்டன் விவகாரத்துல வந்து ஸ்டிக்கர் ஒட்டிக்கிறீங்க, அது நாங்க மத்திய அரசு பண்ணதுன்னு. டேய், டங்ஸ்டன் ஆண்மையோடு அதை எதிர்த்து அதற்கு தடை போட்ட ஒரு தலைவன் எங்கள் தமிழினத்தின் தன்மான தலைவன், திராவிட இனத்தின் தலைவன், தலைவர் தளபதி தான். எனவே நாங்க யாருக்கு இன்னொருத்தன் தயாரிச்ச பொருளுக்கு நாங்க தான் தயாரிச்சோம் ஸ்டிக்கர் ஒட்டுற சூழ்நிலையோ தலையெழுத்தோ எங்களுக்கு கிடையாது. எங்களை பார்த்தா இன்னொருத்தன் ஸ்டிக்கர் ஒட்டிக்கணும், எங்களை பார்த்தா இன்னொருத்தன் காப்பி அடிக்கணும். எனவேதான் தமிழ்நாட்டின் ரோல் மாடல் தலைவராக தமிழ்நாட்டின் நிரந்தர முதலமைச்சர் தலைவர் தளபதி இருக்கிறார். எனவே பார்த்து பேசுங்க தம்பி அண்ணாமலை, உன் பதவியை காப்பாத்திக்கோ. அக்கா தமிழிசை அக்கா, அதிகம் பேசாதக்கா, அப்புறம் நீ பேசினா நாங்க பேச வேண்டியதா இருக்கும், அப்புறமா அது பொம்பளைய பேசிட்டானுங்களேன்னு பிரச்சனை வரும். நீங்க 2 மாநிலத்து கவர்னர் ஆயிருந்தீங்க, அதை கூட தாண்டி எங்க ஐயா குமரி ஆனந்தம் பொண்ணு, அதனால பார்த்து நடந்துக்குங்க. எக்ஸசைஸ் பண்ணி பாடியை கொஞ்சம் குஷ்பூ பாருங்க, பாடி எப்படி லீன் ஆக்கிடுது, அந்த மாதிரி பாடி கொஞ்சம் மெயின்டைன் பண்ணிக்கா. நீங்க நிறைய அரசியல் பண்ணணும். அம்மா குஷ்பூ பார்த்து அதிகம் பேசாத. டங்ஸ்டனை ரத்து செய்த தலைவன் தளபதி, டங்ஸ்டனை தடை போட்ட தலைவன் தளபதி, மக்களே பாராட்டியிருக்கிறார். நாளை இன்னொரு பதிவிலே சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். குடியாத்தம் குமரன்.
ஒரே ஆளு மேல 145 கட்சி பெண்கள், பாஜக பெண்கள் கம்ப்ளைண்ட் கொடுத்திருக்காங்க. கேசவ விநாயகம் அந்த ஆளு RSS காரன், ஒருத்தன் மேல 142 பேர் வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்க. இவங்க பேசுறாங்க பேச்சு. அப்புறம் ஒருத்தன் வந்து பூஜை ரூம்ல உட்காந்துட்டு என்னமோ பண்ணிட்டு இருந்தானே. இந்த கும்பல்லாம் பாலியல் சுரண்டலை பத்தி பேசலாமா? இந்தியா முழுதும் பாலியல் சுரண்டலை பக்காவா பண்ணிட்டு இருக்கிற கேடுகட்ட ஒரு கட்சி இந்த கும்பல்.